என் பெயர் சாந்தி. நான் மரவுப்பட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அருள் தந்தை திருத்தொண்டராக இருந்து குருபட்டம் வாங்கிட்டார். அப்பொழுது எங்கள் குடும்பத்தில் அடிக்கொரு தடவை எங்கள் மாமியாவுக்கும் மாமனாருக்கும் எனக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அடிக்கொரு தடவை நான் கோவிச்சுட்டு ஊருக்கு போயிடுவேன். ஆனால் ஒரு தடவை ஃபாதர் அங்கே வந்த பொழுது மேரி வீட்டில் இருந்தப்ப எங்கள் மாமியார் போய் மேரி அவங்க அம்மா வந்து எங்கள் மாமியாவுக்கு பிறந்தையும் பொண்டாட்டி. அப்போ சொல்லி என் மாமியா இந்த மாதிரி என் மருமக சண்டை பிடிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுட்டு இருந்த பொழுது ஃபாதர் உரிமையோடு எங்கள் வீட்டுக்கு வந்து குடும்பமாக உட்காந்தி என்ன பிரச்சனை என்று விசாரித்து அப்போ சமாதானப்படுத்தி திருவிவிலிய பைபிளை எடுத்து வாசிக்க சொன்னார் என்னைய. அப்பொழுது நான் வாசித்தேன். தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறீர் என்ற வசனம் யோபு நாற்பத்தி நாலில் ஆறில் உள்ள வசனம் வந்தது. அப்பொழுது நாங்கள் ஜெபம் செய்து சமாதானப்படுத்தி என் பையன் ரெண்டரை வயசு ஜான் பிரிட்டோ, அவன் ரொம்ப அறிவாக ஆற்றலாக திறனாக வருவான், நீ கவலைப்பட வேண்டாம், உனக்கென மரபுப்பட்டி தேர்ந்தெடுத்து கொண்டது இந்த குடும்பம் உன் குடும்பம் என்று என் மாமியா மாமனார் கையை பிடித்து அவர் வாழ்த்தி வந்தார். நாங்கள் இப்போது நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த திருவிவிலிய பைபிள் வழியாக எங்களுக்கு குடும்பத்திற்கு ஞானத்தை கொடுத்த எங்கள் அன்பு தந்தை அருள் தந்தை ஜேம்ஸ் ஃபாதர் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்துகின்றேன்.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.